Welcome to my channel, my subscriber, thank you. This video sponsored by SBO Digital Marketing. Join SBO Digital Marketing work from home opportunity, mobile-based part-time job, perfect for student, homemakers and job seekers. Use your free time to earn, no fixed hours, no work at yours. Just share and publish content, simple tasks, no selling, no referral. Have a Facebook, Instagram, YouTube channel. You are already eligible. Earn daily income with the instant payout. Start from day one. Name and qualification 99941 04160. The Tamil Nadu based company SBO Digital Marketing.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் 300 ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் 300 ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய 5 நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது 5 வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
My channel like பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை தட்டி விடுங்க. யூடியூப் சம்பிரதாயம். இந்த ஒரு விதையை ஒரு ஸ்பூன் தினமும் பயன்படுத்தி அடர்த்தியான நீளமான கூந்தலை பெற முடியுமா? வாங்க பார்க்கலாம். அடர்த்தியான வலுவான கூந்தலை பெற உதவும் அற்புதமான விதைகள். கூந்தல் பராமரிப்பு என்பது கூந்தல் முடி உதிராமலும் பொடுகு தொல்லையின்றியும் சிக்கல் இல்லாமலும் வைத்து பாதுகாப்பது என்று பொருளில் இம்மாதிரியான குறைபாடுகள் எல்லாம் ஒழுங்கு இல்லாத வாழ்வியல் முறை, ரசாயனம் கலந்த பொருட்களை உபயோகித்தால், மன அழுத்தம் போன்ற காரணங்களால் வருபவைதான். இக்குறைபாடுகள் நீங்க நாம் எடுத்துக்கொள்ளும் சிகிச்சை முறை ரசாயனம் கலந்த பக்க விளைவுகளை உண்டு பண்ணுவதாகவும் அதிக செலவு பண்ண செய்வதாகவும் இருக்கும். அதற்கு பதில் குறைந்த செலவில் பக்க விளைவுகள் ஏதும் இல்லாமல் 5 வகையான விதைகளை பயன்படுத்தி அடர்த்தியான வலுவான கூந்தலை சில மாதங்களில் பெற முடியும். அந்த விதைகள் என்ன என்ன? அல்சி எனப்படும் ஃப்ளக்ஸி விதைகள் முடியின் வேர்க்கால்களை சுற்றியுள்ள நுண்ணுயிர்களின் ஆரோக்கியத்தை பாதுகாக்கவும் ஸ்கால்ப் பகுதிக்கு இந்த இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கவும் உதவக்கூடிய ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் நிறைந்த விதைகள். இவை முடி உதிர்வுக்கு காரணமாகும் வீக்கங்களை குறைக்கவும் இந்த அமிலம் உதவும். மேலும் இந்த விதைகளில் நிறைந்துள்ள விட்டமின் பி, பயோட்டின் மற்றும் ஃபோலிக் ஆசிட் போன்ற ஊட்டச்சத்துக்கள் கூந்தல் வலுவானதாக வளர உதவி புரிகின்றன. ஃப்ளக்ஸ் விதைகள் ஈரப்பதத்தை தக்க வைத்து முடி வறட்சியை பாதுகாக்கவும் ஸ்கால்ப் பகுதியில் pH அளவு சமநிலை பெறவும் உதவி புரிகின்றன. மேத்தி எனப்படும் வெந்தயம் பொடுகு தொல்லையிலிருந்து விடுபட்டு ஸ்கால்ப் ஆரோக்கியம் பெற உதவும். விதை வெந்தயம் வேர்க்கால் பகுதியிலுள்ள நுண்ணுயிர்களை உண்டாக்கும் சிதைவுகளை சீர்படுத்தி வேர்க்கால்கள் வலுப்பெறவும் முடி பளபளப்பு பெறவும் உதவும். ஹேர் ஆயிலில் வெந்தயத்தை ஊற வைத்து அந்த எண்ணெயை தொடர்ந்து உபயோகித்து வந்தால் முடி புத்துயிர் பெற்று உடையாமலும் சிக்காமலும் பாதுகாக்கப்படும். எள் எனப்படும் எள் விதை பட்டு போன்ற பளபள கூந்தல் பெற உதவும் எள் விதைகளில் லட்டு, சட்டினி போன்ற உணவுப் பொருட்கள் செய்து சாப்பிடலாம். நல்லெண்ணெயால் தலையில் அழுத்தி மசாஜ் செய்யலாம். இதில் உள்ள பி காம்ப்ளெக்ஸ் விட்டமின்கள், vitamin E, calcium, protein, magnesium மற்றும் பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் உள்ளிருந்து உரமாகி தொற்றுக்களிலிருந்து முடியின் வேர்க்கால்களை வலுவடைய உதவுகின்றன. ஸ்கால்ப் மற்றும் வேர்க்கால்கள் பகுதியில் நுண்ணுயிரின் ஆரோக்கியத்தை பாதுகாத்து புதிது புதிதாக முடிகள் தோன்றி செழித்து வளர உதவி புரிபவை. கலோஞ்சி விதைகள் முடி வளருமா சுழற்சியை ஒழுங்குபடுத்தி முன்கூட்டியே முடி உதிர்வை தடுத்து நிறுத்தும் குணம் கொண்டது. வெதுவெதுப்பான கலஞ்சி எண்ணெயை தொடர்ந்து ஸ்கால்ப் தடவி வந்தால் முடி வறட்சி மற்றும் பொடுகுகள் நீங்கும். ஆரோக்கியமான முடி. பெருஞ்சீரகம் இது ஸ்கால்ப் பகுதியில் உள்ள தொற்று நோய் கிருமிகளை நீக்கும், முடி உதிர்வை தடுக்கும். இதில் உள்ள காப்பர், புளோட், நியாசின் மற்றும் இரும்பு சத்துக்கள் ஆக்சிடேட்டிவ் எதிர்த்து போராடி முடி மெலிவடைவதை தடுக்க உதவுகிறது. வீட்டிலேயே பெருஞ்சீரகத்தை நசுக்கி தேங்காய் எண்ணெயில் போட்டு ஊற வைத்து வடிகட்டி அந்த எண்ணெயை தலையில் தடவலாம். பவுடராக்கி தேங்காய் பால் அல்லது ஆலுவேரா ஜெல்லுடன் கலந்து ஹேர் மாஸ்க் போடலாம். எதுவானாலும் பெருஞ்சீரகத்தை அளவோடு உபயோகிப்பது ஆரோக்கியம். இல்லையெனில் இயற்கையாக ஸ்கால்பிலிருந்து. நாம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.